இங்க சில பசங்க ரோட்ல போற ஒரு பொண்ணை வம்புழுக்கிறாங்க. அதுல கோவமான அந்த பொண்ணு ஒரு கையில பாக்ஸிங் கிளவுஸ் போட்டுக்கிட்டு அந்த பசங்களை துரத்தி துரத்தி அடிக்கிறா. அதுல ஒருத்தவன் பாக்ஸிங் ஸ்கூலுக்குள்ள ஓடிடுறான். அந்த ஸ்கூலுக்குள்ள போன இந்த பொண்ணு அங்க இருக்கிற எல்லார் முன்னாடியும் அந்த பையனை போட்டு பொளந்து எடுத்துடுறா. இந்த பொண்ணு அடிக்கிறத பார்த்த அந்த ஸ்கூலோட கோச் இந்த பொண்ணை டெய்லியும் பிராக்டிஸ் வர சொல்றாரு. இந்த பொண்ணுக்கும் பாக்ஸிங் கத்துக்கிறதுக்கு ஆசை இருக்கிறதுனால தன்னோட வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு டெய்லியும் பிராக்டிஸ்க்கு போகிறா. இவ நல்லா விளையாடுறத பார்த்துட்டு இவளை சாம்பியன்ஷிப் மேட்ச் விளையாடுறதுக்கு செலக்ட் பண்றாங்க. அதோட அந்த பொண்ணோட பேர் பெருசா இருக்கிறதுனால அந்த கோச் ஷார்ட்டா மேரி கோம்னு வைக்கிறாங்க. இப்போ இந்த சாம்பியன்ஷிப் போட்டியில விளையாண்டு மேரி கோம் வின் பண்ணிடுறாங்க. அதனால அவங்களோட போட்டோ பத்திரிக்கையில வருது. அந்த போட்டோ பார்த்த மேரி கோமோட அப்பா இது நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி இனிமே அவங்கள விளையாட போக கூடாதுன்னு சொல்லிடுறாரு. ஆனா அவங்க அவங்க அப்பா பேச்சை கேட்காம கடுமையா பிராக்டிஸ் பண்ணி அடுத்தடுத்த மேட்ச்ல ஜெயிச்சு இப்போ ஒலிம்பிக்ல கோல்டு மெடலும் வாங்கிடுறாங்க. இதனால நாட்டுக்கு பெருமை கிடைச்சதுனால தான் பண்ண தப்புக்கு மேரி கோம் கிட்ட அவங்களோட அப்பா மன்னிப்பு கேட்கிறாரு. இப்ப மேரி கோம் அடுத்தடுத்த சாம்பியன்ஷிப் ஜெயிச்சிட்டு இருக்கிறப்ப ஒரு ஸ்டேஜ்ல கல்யாணம் பண்ணிக்க போறதா அறிவிக்கிறாங்க. அது கேட்ட கோச்சோ நீ இன்னும் சாதிக்க வேண்டியது நிறைய இருக்குன்னு சொல்லவும் மேரி கோம் கல்யாணம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இதனால மேரி கோம் மேல கோச் கோபத்துல இருக்காரு. கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு குழந்தை பிறந்து குடும்பத்தை பாத்துக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களால விளையாட முடியலன்னு ஏக்கம் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட அவங்களோட ஹஸ்பண்ட் நீ போய் விளையாடு, குடும்பத்தை நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாரு. இப்ப மேரி கோம் மறுபடியும் பிராக்டிஸ ஸ்டார்ட் பண்றாங்க. ஆனா முன்ன மாதிரி இவங்களால விளையாட முடியல. கோச்சும் கோபத்துல இருக்கிறதுனால கோச் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறாரு. கடைசியா கோச் கிட்ட போய் மேரி கோம் மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறம் அந்த கோச் மறுபடியும் இவங்களை ட்ரெயின் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதனால மறுபடியும் மேரி கோம் சாம்பியன்ஷிப் போட்டியில கலந்துக்கிட்டு வின் பண்ணிடுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட உங்களுக்கு பிடிச்ச கேமை கமெண்ட்ல சொல்லுங்க.